ஒவ்வொரு சோர்ஸ்ல இருந்து வர்றதும் ஒவ்வொரு டென்சிட்டியில இருக்கும். அது வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் சிரப்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் Honey ஆட் பண்ணிலாம் சேல் பண்றாங்க. ஃபெர்மெண்ட் ஆகும், நுரையெல்லாம் வரும், கிறிஸ்டலைஸ் ஆகும். ஹனிக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்கு. டபுள் பாயில் பண்ணிட்டோம்னா அதுல வந்து நிறைய சத்துக்கள்லாம் வந்து ரொம்பயும் ப்ராசஸ் பண்ணோம்னா அது வந்து தேன் கிடையாது, அது ஸ்வீட்னர். எது வந்து உண்மையான தேனு, எது வந்து அடல்ட்ரேட்டட் தேனுன்னு தெரியல. அந்த அது ஃபேக் எது நல்ல இது எதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஃபேக் தான் வந்து உண்மையாயிருது, உண்மை வந்து ஃபேக் ஆயிருது இப்ப இருக்கிறதுல. ஏன்னா அந்த மாதிரி தப்பான ப்ரொபகண்டா வந்து இந்த வாட்ஸ்அப் இதுல எல்லாம் பண்றாங்க. Honey வந்து எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ட்டு. ஆக்சுவலா வந்து தேன் வந்து ஒவ்வொரு சோர்ஸ்ல இருந்து வர்றதும் ஒவ்வொரு டென்சிட்டியில இருக்கும், ஒவ்வொரு கலர்ல இருக்கும், ஒவ்வொரு வாசனையில இருக்கும், ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும். ஆனா நீங்க வந்து ஃபேக் Honey எப்படி இருக்கும்னா எல்லாமே ஒரே கலரா இருக்கும், ஒரே டென்சிட்டி இருக்கும், ஒரே வாசம் இருக்கும். இது வந்து நம்ம சில கண்ட்ரீஸ்ல இருந்து அதுக்குரிய அந்த வேற ஒரு பர்பஸ்க்காக அந்த சுகர்ல பண்ண ஒரு சிரப் மாதிரி ஒன்று வருது. ஸோ அந்த சிரப்ல வந்து சில பேர் வந்து இந்த ஹனியை ஆட் பண்ணிக்கிறாங்க. அது வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் சிரப்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் Honey ஆட் பண்ணிலாம் சேல் பண்றாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா தான் இருக்கும். எங்க இது வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எங்க இது வந்து நாங்கள் ரா ஹனிலாம் கொடுப்போம். ரா ஹனிலாம் சமயத்துல வந்து ஃபெர்மெண்ட் ஆகும், ஃபெர்மெண்ட் ஆகும், நுரையெல்லாம் வரும், கிறிஸ்டலைஸ் ஆகும். எங்க கஸ்டமருக்கு தெரியும் எங்க Honey பியூர் ஹனின்ட்டு. அந்த மாதிரி அந்த எங்களுக்கு அதில் மார்க்கெட்டிங் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெரிய கம்பெனிஸ் வந்து இந்த மாதிரி ராவா கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். ஏன்னா அவங்க வாஸ்ட் பிஸ்னஸ் ஷெல்ஃப்ல வைப்பாங்க. ஷெல்ஃப்ல வைக்கிறப்ப வந்து இப்போ ஃபெர்மெண்ட் ஆகி நிறையா இருக்குது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் மக்களுக்கு தெரியாது, ஏதோ கம்ப்ளைண்ட் கெட்டு போயிடுச்சுன்னுவாங்க. அதனால அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. ப்ராசஸ் பண்ணோம்னா அதை வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டு டபுள் பாயில் அந்த மாதிரி பாயில் பண்ணிட்டாங்கன்னா அந்த அந்த மாதிரி அந்த ஃபெர்மெண்டேஷன் இதெல்லாம் வராது. நம்ம இதை வந்து நம்ம அந்த எந்த ப்ராசஸ்லாம் ஹெவியாக எதுவும் பண்ணுறதுக்கு நாங்கள் மேக்ஸிமம் ரா Honey தான் நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம். அதுதான் வந்து நேச்சர்ல என்ன இருக்கோ அது அப்படியே வந்து மக்களுக்கு போய் சேரும். ஹனிக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்கு. அதை நம்ம வந்து டபுள் பாயில் பண்ணிட்டோம்னா அதுல வந்து நிறைய சத்துக்கள்லாம் வந்து போயிடும், ஸ்வீட்னர் ஆயிரும். அப்புறம் ரொம்பயும் ப்ராசஸ் பண்ணோம்னா அது வந்து தேன் கிடையாது, அது ஸ்வீட்னர். தேன்னா வந்து பியூரா அப்படியே ராவா சாப்பிட்றது தான் அதோடைய மருத்துவ குணங்கள். அது உண்மையான தேனுக்குரிய மகத்துவம்லாம் நம்ம உடம்புல வந்து சேரும். ஆக்சுவலா வந்து தேனை வந்து நம்ம பை டேஸ்ட் நம்ம ரெகுலரா சாப்பிட்றவங்கள வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், இது என்ன தேன், நல்ல தேனா இல்லையான்ட்டு சொல்லுவாங்க. வாட்ஸ்அப்ல வந்து நிறைய இது வரும், ORIGINAL தேனை வந்து எறும்பு சாப்பிடாதுன்னுவாங்க, நாய் நக்காதுன்னுவாங்க, இந்த மாதிரி என்னென்னமோ டெஸ்ட்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து தண்ணியில ஊத்துனா அப்படியே போகும் தேனு, எந்த டென்சிட்டி கூட உள்ள லிக்விடை வந்து தண்ணியில ஊற்றினாலும் அது கீழே தான் போகும். ஸோ இதெல்லாம் ஆக்சுவல் தேன் போகும். இப்போ அந்த அப்புறம் Honey வந்து ஒரு இதில் பாத்திரத்தில் ஊற்றி தண்ணியை ஊற்றி இப்படி இப்படி ஆட்டினா வந்து அப்படியே ஹெக்ஸகன் ஷேப்ல வரும் அப்படின்ட்டு எல்லா தேன்லையும் வரும். தேன் இல்லாமல் இருக்கிறதுலையும் அது மாதிரி தான் வரும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் டென்சிட்டி ஜாஸ்தியா இருக்கு இல்லையா, அதனால இப்படி ஆட்டினோடனே அந்த ஹெக்ஸகன் ஷேப்ல ஃபார்ம் ஆகும். அதான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவேன், இது வந்து டெஸ்ட் கிடையாது, நீ எது ஊற்றினாலும் அதுதான் வரும். எங்க உங்க தேனில் வருதுன்னா எங்க தேனில் வரும், நீ டூப்ளிகேட் இது ஊற்றினாலும் வரும், ஜீனி பாகு ஊற்றினாலும் வரும், அது மாதிரி தான் வரும். ஏன்னா அது டென்சிட்டி ஜாஸ்தி இருக்கு வாட்டரோட. ஸோ அதனால வந்து அது கொஞ்சம் கரையிறதுக்கு லேட் ஆகும். ஸோ இது வந்து ஜென்ரலாக சொல்றது. ஆனால் ஆக்சுவலாக அவங்களுக்கு பியூர் ஹனியான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து லேப் டெஸ்ட்ல தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக தெரியும். லேப் டெஸ்ட்ல வந்து அவங்க வந்து எஃப்எஸ்எஸ்ஐ வச்சிங்கன்னா அவங்க வந்து இவ்வளோ ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ மாய்ஸ்சர் இருக்கும், இவ்வளோ டென்சிட்டி, இந்த மாதிரி நிறைய இவ்வளோ ஃப்ரூட்டோஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அது நிறைய இருக்கும். இந்த இந்த ஸ்டாண்டர்ட்லாம் இருந்ததுனா தான் அது வந்து நல்ல Honey. நாங்கள் வந்து ஒவ்வொரு பேட்ச்க்கும் வந்து நாங்கள் வந்து லேப் டெஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி லேப் டெஸ்ட் எடுத்து எஃப்எஸ்எஸ்ஐக்கு ஆக்சுவலாக நாங்கள் சப்மிட் பண்ணணும், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சப்மிட் பண்ணணும். ஸோ லேப் டெஸ்ட்ல வந்து நல்லா ஹனியான்றது வந்து லேப் டெஸ்ட்ல தான் ஆக்சுவலாக பார்க்க முடியும். ஆனால் எல்லாரும் இப்போ நீங்கள் ஒரு ஒரு கிலோ Honey வாங்குறீங்க, அது டெஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு போய் லேப் டெஸ்ட் பண்ணுறதுன்னா கஷ்டம். இதுல முக்கியமானது என்னன்னா, இப்போ எங்களை மாதிரி ஒரு Honey ப்ரொடியூசர், இந்த மாதிரி bee கீப்பர், இவர் எங்களுடைய ட்ரஸ்ட், எங்க மேல இருக்கிற ட்ரஸ்ட் ஒன்று முக்கியமான பாயிண்ட். அது மாதிரி ஒரு ட்ரஸ்டபிள் சோர்ஸ்ல இருந்து கிடைக்குதான்னு பார்த்து Honey வாங்குறது பெட்டர்.